சிம்ம ராசிக்காரர்களுக்கு நரசிம்மர், நாமக்கல் நரசிம்மர், நாமக்கல் ஆஞ்சநேயரை தரிசனம் செய்வது, பசுனை கொடுப்பது விசேஷமோ விசேஷம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். கண்டிப்பாக எல்லா விதத்திலும் அனுகூலமான தரக்கூடிய தமிழ் புத்தாண்டு. அஷ்டமத்தில் சனி சனி என்று குழப்பிக்கொள்ளாமல் உடற்பயிற்சிக்கு முக்கியத்துவம் கொடுப்பது, நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறு, தலைவலி சம்பந்தப்பட்ட அமைப்பு, கழுத்து வலி சம்பந்தப்பட்ட அமைப்பில் மட்டும் கவனமாக பார்த்து கொள்வதும், உடற்பயிற்சியை மறக்காமல் செய்யக்கூடிய சிம்மராசிக்காரர்கள் பெரிய வெற்றிகளை பெறுவார்கள். கண்டிப்பாக அஷ்டம சனி இருக்கக்கூடிய ஆண்டாக இருந்தாலும் திருமணத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். ராகு கேது இருப்பதனால் கோளர் பதிகத்தை கேட்க கேட்க சுபிட்சம் ஏற்படும். டக்கு டக்கென்று அனுகூலங்கள் ஏற்படும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலமான சூழ்நிலை ஏற்படும். வேலையிலும் சரி, துணை அல்லது துணைவியாரிலும் சரி, சும்மாக எல்லாவற்றிலும் நம் சுப்பீரியர் என்று நினைக்கக்கூடிய எண்ணத்தை மட்டும் விட்டுவிடுங்கள். ஏனால் அஷ்டம சனியில் உடனிருப்பவர்களே திடீரென்று உங்களை தவறாக புரிந்து கொள்ளக்கூடிய அமைப்பு ஏற்படும். யாரிடத்திலும் தர்க்கம் செய்யாத இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக எல்லா விதத்திலும் அனுகூலம், ஏற்றம், லாபம், சந்தோஷம் நிச்சயமாக ஏற்படும். கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு விஸ்வாவசத்தில் கண்டிப்பாக குரு 11ஆம் இடத்துக்கு வருவதனால் அசையமசைய பொருள் சேர்க்கை, முதலீடுகள் குறைவில்லாமல் இருக்கும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது ஏற்றம். ஏற்றம். படிப்பு தடை, உத்தியோக தடை, வியாபார தடை, தொழில் தடையெல்லாம் நீங்கும். பெற்றோர் பெரியோர்களுக்கு அனுகூலமான அமைப்பு ஏற்படும். பெற்றோர் பெரியோர்கள் பெரிய உன்னதமான சூழ்நிலைக்கும் உன்னதமான தொழில், உன்னதமான பொறுப்பு, உன்னதமான கௌரவத்தை பெறுவார்கள்.